விஜயுடைய அரசியல் துவக்கமா சார் இது?
விஜய் அவர்கள் வந்து வெள்ள பேரிடர் நடந்த போதுக்கு பெருமழை பெய்த சமீபத்தில் பெய்த போது அந்த தூத்துக்குடி பகுதிகள், அந்த திருநெல்வேலி பகுதிகளுக்கு 10 நாள் கழிச்சு தான் போனார். யாரோ சொல்லியிருப்பாங்க போல இருக்கு, நீங்கள் ஈரத்தில் நடக்கக்கூடாது சேறுபடியும் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அதனால் லேட்டாக போனார் நிவாரணம் கொடுக்குறதுக்கு. இந்த முறை அப்படி இல்லாமல் உடனடியாக போயிருக்கிறார். அதை நான் வந்து வரவேற்கிறேன், பாராட்டுறேன். முதல்ல உடனடியாக அந்த சம்பந்தப்பட்ட மக்களை போய் அவர் பார்த்துருக்கிறார். இதை நான் ரெண்டு வகையாக பார்க்குறேன். இப்போ அனிதா தற்கொலை நடந்தபோது, நீட்டினுடைய தோல்வியில் தற்கொலை நடந்தபோது வீட்டுக்கு போனார், பண உதவியெல்லாம் செய்தார்.
வீட்டுக்கே போனார்.
ஆனால் எனக்கு என்ன கருத்து இருக்குன்னா, தனிநபருக்கு உதவுவது அப்படின்னு ஒரு இடம் இருக்குல்ல, அதோடு நிறுத்திக்கிறது அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இப்போ நீட்டில் வந்து இன்னைக்கு பல மோசடிகள் நடக்கிறது, நீட்டினுடைய பிரச்சனைகள் வந்து தொடர்ச்சியாக நிகழ்ந்து கொண்டே இருக்கிற போது கொள்கை ரீதியாக நீட்டை எதிர்ப்பது என்பது வேறு, நீட்டில் பாதிக்கப்பட்ட ஒரு தனிநபருக்கு உதவுவது, அவங்க குடும்பத்துக்கு உதவுவது என்பது வேறு. இதில் ரொம்ப எளிமையான சாத்தியம் எதுனா, தனிநபர் வீட்டுக்கு போய் ஒரு பணம் கொடுத்துட்டு வர்றது தான். ஒரு நடிகனுக்கு ரொம்ப சேஃபான விஷயம். அரசாங்கத்தை பற்றி விமர்சனமே செய்யாமல் அழகாக போய் காரில் போய் இறங்கணுமா, அவங்க வீட்டில் போய் ஒரு ஃபோட்டோ எடுத்தோமா, பணம் கொடுத்தோமா, 10 நிமிஷம் ஆறுதலாக பேசணுமா, கிளம்பி வந்துடலாம். ஆனால் அரசை எதிர்க்கிறது அவ்வளோ எளிதில்லை, அரசின் கொள்கை எதிர்ப்பது எளிதில்லை. இப்போ தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய ஆளுமைகளாக இருந்த கலைஞர் கிடையாது, ஜெயலலிதா கிடையாது அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் அதிமுகவுடைய பலவீனம், அதிமுகவில் அடுத்து ஒரு பெரிய வசீகர தலைமை இல்லாத அந்த பலவீனத்தில் இரண்டாம் இடத்திற்கான போட்டி கடுமையாக நடக்கிறது. திமுகவுக்கு எதிர்கட்சியாக இருப்பதற்கு சமபலத்தோடு கூடிய கட்சியாக இருந்த அதிமுக சமபலத்தில் இல்லை என்று ஆன பின்பு அந்த இடத்தை கைப்பற்றுவதற்கான முயற்சியை தான் நாம் தமிழர் கட்சி முயற்சி செய்கிறது, பாஜக முயற்சி செய்கிறது, விஜயும் முயற்சி செய்கிறார். இதுதான் அவங்களுடைய திட்டம். இரண்டாவது சக்தி யார்? திமுக வந்து உதயநிதியை முன்னிலைப்படுத்துகிற போது உதயநிதியா விஜயான்னு ஒரு பந்தயம் வச்சா எப்படி இருக்கும் மக்கள் மத்தியில்? இரண்டு நடிகர்கள், ஒரு பெரிய மாசான நடிகர், ஒருத்தர் சுமாரான நடிகர். ஆனால் கட்சி பெரிய கட்சி அவருக்கு. நடிகராக ஒரு சாதாரண நடிகராக இருந்தாலும் கட்சி பெரிய கட்சி. இப்படி ஒரு சமதளத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு எப்பொழுதுமே காலத்தினுடைய ஒரு விசித்திரமே என்னன்னா, காந்தியையும் அம்பேத்கரையும் காலம் சம தராசிலே தான் வைத்தது. முரண்பாடு இருக்கலாம், மோதல் இருக்கலாம். அண்ணாவையும் காமராசரையும் காலம் சம தராசிலே வைத்தது. கலைஞரையும் எம்ஜிஆரையும் சமதராசிலே வைத்தது. அதன் தொடர்ச்சியாக கூட நம்ம ஜெயலலிதாவை சேர்த்துக் கொள்ளலாம். இப்போ வந்து குரோட்டன்ஸ் மாதிரி உருவாக்கப்பட்ட தலைவர்கள், சசிகலாவால் உருவாக்கப்பட்ட அதிமுக பாருங்க, அத்தனை பேருமே மக்களால் உருவான தலைமை கிடையாது. இப்ப இருக்கிறவன் எம்ஜிஆர் ஜெயலலிதா விட்டுருங்க, சசிகலாவின் ஆசீர்வாதத்தால் உருவாக்கப்பட்டவர்கள்.
சசிகலா அவர்களால் உருவாக்க.
ஓபிஎஸும் அப்படிதான்.
ஆமா,
டிடிவி வந்து பெரிய குளத்துக்கு தேர்தலுக்கு நிப்பாட்டும் போது விசுவாசமாக வேலை செஞ்சார், டீ கடைக்காரராக இருந்தாலும் ரொம்ப திறமையாக இருக்கிறாருன்னு சொல்லி தான் அவர் இடைக்கால முதலமைச்சர் ஆனார். இடையில அவரும் தகுதி சார்ந்தவரோ அப்படி கிடையாது, மக்களால் உருவாக்கப்பட்டவர் கிடையாது. எடப்பாடி எல்லாருக்கும் தெரியும், புகழ்மிக்க கூவாத்தூர்ல இருந்து பிறந்த குழந்தை, அரசியல் குழந்தை, அங்கிருந்து முதல்வராக அறிமுகப்படுத்தப்பட்டார். இப்போ எல்லாருமே வந்து என்னன்னா செட்டிங் தான், யாருமே மக்கள் பிரதிநிதி, மக்களுடைய எழுச்சி மிக்க ஒரு தலைவர் அப்படிலாம் சொல்லவே முடியாது. இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கிற போது இதை கைப்பற்றுவதற்கான முயற்சிகள் நடக்கிறது. அதனால விஜயினுடைய வருகை வந்து என்னன்னா, புதிய தலைமுறை வாக்காளர்கள், 2K kids, அவனுக்கெல்லாம் அவரை ரொம்ப பிடிக்கும், அந்த நம்பிக்கையில வர்றாரு. ஒரு நடிகன் வந்து தெருவில் வந்து இறங்கி நிற்கும் போது, ஒரு முச்சந்தியில் நிற்கும் போது, ஒரு சாலையில் வந்து நிற்கும் போது பல்லாயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் கூடுவான். அவன்லாம் கிறுக்கு போய் கிடையாது பார்க்க வர்றவன்லாம். திரையில பார்த்தா அவன் தரையில் எப்படி இருக்கான்னு பார்க்க தான், உத்து பார்க்க தான் வர்றான். கொஞ்ச நாள் பார்ப்பான், உத்து உத்து பார்ப்பான், அப்புறம் போடான்னு போயிடும். ஷூட்டிங் நடக்கிற இடத்துல நான் பார்த்துருக்கேன், 2 நாள் தான் வியப்பாக பார்ப்பாங்க அந்த ஷூட்டிங்கை. 2 மணி நேரம் பார்ப்பேன் சில பேர்.
ம்.
ரொம்ப புத்திசாலி, 20 நிமிஷத்தில் கிளம்பிடுவான். இப்படி பார்ப்பான், இதே தாண்டா திருப்பி திருப்பி எடுப்பாங்க, வாடா மாப்பிள்ள போயிடுவான் அப்படின்னா.
அதுக்கு மேல
அவ்வளவுதான் சினிமா கவர்ச்சி, அவ்வளவுதாங்க. இது ரொம்ப பேருக்கு புரியல. ஒரு நடிகன், ஆமாங்க, நடிகனுடைய அரசியல் என்பது என்னங்கிறது, ஏன்னா MGRக்கு வந்து பெரிய,
அதே மாதிரி தான் விஜய் அரசியலும் இருக்குது. சார் நீங்க இப்படி சொல்றீங்க. விஜயுடைய கண்ணை பாருங்க, அதுல அந்த கோபம் தெரியுது. 2026 அது பெரிய அளவுல பேசப்படும் அப்படின்னு நீங்க கருணாபுரத்துல
எங்க கேமராமேன் சொல்லலாம்ங்க, கண்ணை பாருங்க, க்ளோஸ் அப் ஷாட் வைங்கன்னு. மக்கள்கிட்ட எல்லாம் நீங்க அதெல்லாம் காட்டவே முடியாது. சேலத்தில் நகைக்கடை திறக்கிறதுக்கு நயன்தாரா கூட்டிட்டு போயிட்டாங்க, சேலம் ஸ்தம்பித்தது. அடுத்த புரட்சி தலைவி நயன்தாரான்னு சொல்லிடுவீங்களா நீங்க? இப்போ நீங்க திரையில பார்த்த நடிகர்களை ஒரு முறை வந்து தரையில பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் வரத்தான் செய்யும். நீங்க நடிகன் தொடர்ந்து பயணிச்சானா நம்மள மாதிரி தான் இருக்கான் அவன், இவன் என்னையா பார்க்க வேண்டியிருக்குன்னு முதல்ல அந்த மாசே போயிடும். அது ரொம்ப பேருக்கு தெரியல. நீங்க நடிகர்களை வந்து நீங்க தொடர்ச்சியாக மக்களோட மக்களாக புலங்க ஓட்டின்னு வச்சுங்க. இப்போ சரத்குமாரை பெரிய தலைவராக பார்த்தாங்களா எல்லாரும்? கொஞ்ச நாள் நாட்டாம ஓடும்போது, சூரிய வம்சம் ஓடும்போது அப்படியே அண்ணாந்து பார்ப்பாங்க. அப்போ ராமராஜனுக்கு ஷூட்டிங் நடக்கும்போது தடியடி நடத்திருக்காங்க. அவ்வளோ அடுத்த MGR இவர் தான் சொல்லியிருக்காங்க அந்த காலகட்டத்தில். அவர் குமரி ஆனந்தன், தனுஷ்கோடி ஆதித்தனையெல்லாம் தோக்கடிச்சார் திருச்செந்தூர் தொகுதியில். வரலாறு தெரிந்தவர்களுக்கு தெரியும். எம்பியெல்லாம் வந்து அவர் ஜெயிச்சார். அதுக்காக வரலாற்றில் வந்து காங்கிரஸ் வரலாற்றில் வந்து குமரி ஆனந்தனை விடவும் தனுஷ்கோடி ஆதித்தனை விடவும் ஒரு பெரிய தேர்தல் அரசியலில் மிகப்பெரிய தலைவர் ஆளுமை நம்ம ராமராஜனை சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. அது ஒரு ரித்தீஸ் வந்தது மாதிரி, JK Ritheesh வந்தது மாதிரி பல பேர் அந்தந்த காலகட்டத்தில் ஒரு ஆளை கொண்டு வந்து விடுறாங்க.
JK Ritheesh.
சூப்பர் ஸ்டாருக்கு போட்டியாக நாங்கள் பவர் ஸ்டாரை கொண்டு வராங்கிறேன் சில பேர். அந்த மாதிரி தான் இது ஒரு காமெடி சீன் தான் எல்லாமே. அதனால் விஜய்க்கு என்ன கொள்கை இருக்கிறது, என்ன கோட்பாடு இருக்கிறது, யாரை எதிர்க்க போகிறார், யாருடைய நட்பு சக்தியாக இருக்க போகிறார், அவருக்கு என்ன திட்டமிடல் இருக்கிறது, இதையெல்லாம் பொறுத்து தான் அவருடைய அரசியல் எதிர்காலம் அமையுமே தவிர அவ்வளவு எளிது கிடையாது. நான் சொல்றேனே, அவர் வந்து நாளைய தீர்ப்புன்னு ஒரு படத்தில் 92 அறிமுகமாகிறாரு விஜய். இன்னைக்கு 2024 ஒரு 32 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக பயணித்து தானே சினிமாவில் இந்த வெற்றி அடைய முடியுது.
ம்.
தொடக்க காலத்தில் எல்லா படமும் தோல்வி படம் தானே. நாளைய தீர்ப்பு வந்து தோத்து போன படம் தானே. ரசிகனு கோயம்புத்தூர் மாப்பிள்ளை பூரா வந்து சங்கவிக்காக ஓடிச்சு அப்பெல்லாம். இவர் ஹீரோவாக ஆக முடியல. அப்போ இவரை கூட்டிகிட்டு போய் முதல் முறையாக பாரதி ராஜாட்ட கொண்டு போய் எஸ் ஏ சந்திரசேகர் நீங்கள் அறிமுகப்படுத்துங்கன்னாரு நாளைய தீர்ப்புக்கு முன்னாடியே.
<laughs>
மூஞ்சியை பார்த்துட்டு இவன் தேற மாட்டான்னாப்புல பாரதி ராஜா. பின்னால சொன்னார், நான் தவற விட்ட முத்து அவன் அப்படின்னாரு. பின்னாடி அது சமாளிக்கிறக்காக சொன்னார். ஆனால் ரிஜெக்ட் பண்ணிட்டார். எதுக்கு நான் சொல்றேன்னா, அங்கீகாரம் அவ்வளவு எளிதல்ல. அது சினிமாவா இருக்கலாம், எந்த துறையாகவும் இருக்கலாம், உடனே உங்களை ஒத்துக்குருவாங்களா? அதுக்காக சொல்றேன். அப்போ நீங்க படிப்படியா நீங்க பூவே உனக்காகன்னு ஒரு படம் வர்ற வரைக்கும் விஜய் கதாநாயகன் கிடையாது. நல்ல கதை படங்கள் வந்து சேர்ந்த போது அவர் அப்படியே ப்ரொமோட் ஆகி காதலுக்கு மரியாதை, துள்ளாத மனமும் துள்ளு மாதிரி படங்களில் நடித்து ப்ரொமோட் ஆகுறாரு.
ஃப்ரெண்ட்ஸு.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவர் நடித்து ப்ரொமோட் ஆகுறாரு. அப்புறம் அவர் ஆக்ஷன் ஹீரோ ஆகுறாரு. அப்போ ஒரு 30 ஆண்டு கால சினிமா வாழ்க்கையிலேயே நீங்கள் முன்னுக்கு வர்றதுக்கு முதல் 10 ஆண்டு காலம் என்ன பண்ணியிருக்கீங்க? போராடிட்டே இருந்திருக்கீங்க. எப்படி நீங்கள் 2026 உடனே எப்படி வந்து Take off ஆகும் உங்களுக்கு? எப்படி அரசியலில் உடனே மேலே எழும்புறீங்களா? நீங்கள் வந்துடுவீங்களா? மக்களை நீங்கள் சந்திக்கணுமே, மக்கள் உங்களை நம்பணும். உங்கள் ரசிகர்
அப்போ இவ்வளோ பிளான் பண்ணாமலேயே 2026 தேர்தலில் நம்ம சந்திக்கலாம் அப்படின்னு இது பண்றாங்க.
சினிமா நடிகர்களை பொறுத்தவரையில் சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே அவரை கடவுள் மாதிரி பார்த்துக்குவாங்க. அப்படி ஜூஸ் கொடுப்பாங்க. திரும்பணும்னு ஒருத்தன் ஜூஸ் கொடுப்பான், ஒருத்தன் சட்டை மாட்டுறதுக்கு ஒருத்தன் வருவான், அப்படி ஷூ மாட்டுறதுக்கு ஒருத்தன் வருவான், ஒருத்தன் தலையை சீவி விடுவான். நீங்கள் கட்சிக்கு ஓட்டு கேட்கறதுக்கு கீழே இறங்கும் போது ரெண்டு பேரும் கீழே தள்ளி விடுவேன் அவங்கள. நடையில் ரெண்டு ஒன்றாது ரோடு ரோடாக அலையணும். சினிமாவில் ஒரு டைலாக்கை வந்து நீங்கள் ஒரு டேக்கை ஓகே பண்ணிட்டீங்கன்னா அந்த டைலாக் எல்லா தேட்டர்லையும் ஒழிச்சிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரே டைலாக்கை திருப்பி திருப்பி நீங்கள் பேசணும். உங்களுக்கு எத்தனை டேக் இருக்குது தெரியுமா? திரும்ப அரசியலுக்குள்ள வந்தால் ஒரே டைலாக்கை சினிமாவில் வந்து ஒரு 4-5 டேக்கில் எடுத்துருவான், ஓகே பண்ணிடுவான். ஒவ்வொரு டைலாக்கையும் 10,000 தடவை சொல்லிட்டு தெரியணும். மீட்டிங் மீட்டிங் மீட்டிங்கா. எளிதா? அப்படி அவ்வளோ எளிதானதா? நான் என்ன கேட்குறேன், விஜய ரசிகர்கள் நம்புகிறார்கள், மன்றத்தினர் நம்புகிறார்கள், ஏற்றுக்கொள்கிறேன். பொதுமக்கள் நம்பணுமே. ரசிகர்கள் மட்டுமே தேர்வு செய்து இவர் எப்படி வர முடியும்? இப்போ விஜயகாந்துக்கு அவருக்கு நிறைய நற்பணி செய்தார், நிறையா தொழில்நுட்ப கலைஞர்களை 400க்கும் மேற்பட்டவர்களை உருவாக்கினார், அவர் நிறையா பேருக்கு உதவி செஞ்சார், மருத்துவமனை கட்டி கொடுத்தாருன்னு அவருக்கு ஒரு நற்பெயர் இருந்தது. அந்த நற்பணி மன்றத்தில் உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருந்துச்சு. அதை பயன்படுத்திக்கிட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சு பார்த்தாரு.
இவரும் இலவச சட்ட இயக்கம், இரவு உணவு இயக்கம், அப்புறம் டியூஷன், நைட் நேரம் டியூஷன் சொல்லி கொடுக்கறது, அப்புறம் 10, 12 எல்லாம் முதல் மதிப்பெண்கள் பெற்றவர்களுக்கெல்லாம்
அது எப்போ? அதெல்லாம் இப்போ 2 வருஷமா அரசியலுக்கு வரப்போகிறோம் என்று முடிவெடுத்ததற்கு பின்பு தான் அவர் மாணவ மாணவியர்களுக்கு பரிசை கொடுத்தாரு.
இது போதும் தானா?
20 வருஷமா கொடுத்துட்டு இருக்காங்க அகரம் ஃபவுண்டேஷன்ல சூர்யாவும் கார்த்தியா. சூர்யா முதலமைச்சர் ஆயிடுவாரா? நான் கேட்குறேன்.
இல்ல, இதெல்லாம் போதும் தானே உங்களுக்கு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொல்றாங்க.
லயன்ஸ் கிளப்ல நோட்டு புத்தகம் கொடுக்குறான், எல்லாமே விழா நடத்துறாங்க கூப்பிட்டு. லயன்ஸ் கிளப் கவர்னர் கூப்பிட்டு வந்து தேர்தலில் நிப்பாட்டினா ஜெயிச்சிருவாரா? ஒவ்வொரு ஊர்லையும் லயன்ஸ் கிளப்பில் கவர்னர்னு ஒரு ஆளை சொல்லுவாங்க, கோட்டை போட்டு உட்காந்துருப்பான் ஒருத்தன் பொம்மை மாதிரி. கொண்டு வந்து தேர்தலில் நிப்பாட்டி பாருங்க, கவுன்சிலர் ஆயிடுவான் அவன்லாம். அந்த கதை தான் அது. தேரை இழுத்து தெருவில் விட போகிறாங்க, அவ்வளோதான் சொல்லு. 100 கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்க, 500 கோடி ரூபா பிஸ்னஸ் ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய கதாநாயகனை கொண்டு வந்து ரோட்டில் விட போகிறாங்க. இதெல்லாம் எதுக்குமே தேராது. எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அவர் காங்கிரஸ்காரராக இருந்தார் தொடக்க காலத்தில். பின்னால் அவர் முழுக்க முழுக்க திராவிட இயக்கத்தில் கலைஞர் கருணாநிதியின் நட்பின் காரணமாக எம்ஜிஆர் வந்து தொடர்ச்சியாக அண்ணாவோட பயணித்தார், பெரியாரோட பயணித்தார். நீண்ட அரசியல் இருக்குது. அவருடைய ஒவ்வொரு திரைப்படத்துக்குள்ளேயும் அரசியல் இருக்குது. அவர் போய் உதவுவார், அம்மாவை காப்பாற்றுவார், சரக்கு அடிக்க மாட்டார், சிகரெட்டு குடிக்க மாட்டார், எல்லாத்துக்குள்ளேயும் அரசியல் இருக்குது. பெண்களுக்கு எதிரான வசனங்கள் பேச மாட்டார். ரேப் சீனில் நடிப்பாரா? லவ் ஃபெயிலியர் நடிப்பாரா? அவர் நடிக்க மாட்டார். நீங்கள் சரக்கு அடிக்கிற சீனில் ஒரு விஜய் நடிப்பாரா? நடிக்க மாட்டாரா? ஓப்பனிங் சீனே அதான் வைப்பாங்க டாஸ்மார்க்கில். அவர் பயணம் வேற. அவர் கிங் மேக்கராக இருந்து நாவலர் நெடுஞ்செழியன் முதலமைச்சராக வர வேண்டிய சூழலையெல்லாம் உடைச்சு கலைஞர் கருணாநிதியை முதலமைச்சராக்கிறதுக்கு எல்லா வேலை திட்டமும் செஞ்ச கிங் மேக்கராகவும் இருந்திருக்காரு எம்ஜிஆர். எம்ஜிஆர் சாதாரண ஆள் கிடையாது. அவருக்கு இருந்த வசீகரம் வேற.
தமிழ்நாட்டின் இன்னொரு கிங் மேக்கர்.
அன்னைக்கு இருந்த ஊடகங்கள் வந்து சினிமா மட்டும்தானே ஊடகம். அவருக்கு இருந்த மயக்கம் என்பது வேற. அதனால அவர் வந்த காலகட்டம் என்பது வேற. அந்த காலகட்டத்தை இப்போது நிகழ்த்த முடியாது. என் டி ராமராவ் வந்தார், எம்ஜிஆர் வந்தார், இப்போ ரீகன் வந்தாருலாம் சொல்லுவாங்க நடிகர்கள்லாம். இன்னைக்கு அந்த காலகட்டம் இல்லை. இன்னைக்கு நடிகனை வந்து ஒத்த மீம்ஸில் கலாய்ச்சிருவாங்க. எம்ஜிஆர் இருந்திருந்தாலே இப்போ தொப்பிக்கு வந்து மீம்ஸ் போட்டிருப்பாங்க. இல்லாமல் போயிட்டார், அவ்வளோதான். சோசியல் மீடியா காலத்தில் நீங்கள் 30 வருஷம் சம்பாதித்த புகழை 30 வினாடிகளில் இழந்துருவீங்க. அதனால நான் வந்து விஜய் வரக்கூடாதுங்கிற கெட்ட எண்ணத்தில் இதை சொல்லலை. என்ன சவால்கள் காத்திருக்கிறதுன்னு தெரியாம வரக்கூடாது.
விஜய்க்கான அட்வைஸ் நிச்சயமா சார்.
சிங்கத்தோட மான் என்ன சிநேகமா இருக்க முடியும் சொல்லுங்க? அது சாப்பிட்றோம். நான் சிங்கத்தை தின்றுவேன்னு மான் நினைச்சு வந்துச்சுன்னா என்ன ஆகும்? அரசியல் சிங்கம்னு நான் சொல்றேன். உங்களை விழுங்கிருங்கிறேன் நான். நீங்க பத்திரமான ஒரு மானா இருங்க, கலை மானா கூட இருங்க.
உங்களை பாதுகாக்கும் தமிழ்நாடு, தமிழகம்.
ஆமாம், பாதுகாக்கும் உங்களை. நீங்கள் நல்லா டான்ஸ் ஆடுங்க, நல்லா பாட்டு பாடுங்க, வாய்ஸ் கூட கொடுங்க, நற்பணி செய்யுங்க. அரசியலில் வந்து நீங்கள் சீரழியக்கூடாது, அவ்வளோதான்.
முதல்ல வாய்ஸை கொடுங்க, முதல்ல வாய்ஸை கொடுங்க.
உங்களுக்கு என்ன கருத்து இருக்குன்னே தெரியல, அப்புறம் எப்படி உங்களை பின்பற்றுவாங்க?
நிச்சயமா சார், நல்ல அட்வைஸை ஒரு உருவாக்கக்கூடிய அரசியல்வாதி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி.